இந்த மகா சிவராத்திரி இயற்கை நமக்கு கொடுத்திருக்கிற ஒரு மகத்தான அன்பளிப்பு.
சைக்கிள் சின்னம் கிடைக்காத பட்சத்தில் தமிழ் மாநில காங்கிரஸ் தனி சின்னத்தில் போட்டியிடும் என்று அக்கட்சியின் தலைவர் G.K Vasan தெரிவித்துள்ளார். சென்னையில் அவர் பேசியதை மேடை பகுதியில் பார்க்கலாம்.
தமிழ் மாநில காங்கிரஸ் கட்சியினுடைய தொகுதி வேட்பாளர் சம்பந்தமான நாடாளுமன்ற தேர்தலுக்கான விண்ணப்ப மனுக்கள் அதை பூர்த்தி செய்து கொடுக்க வேண்டும் என்று 4, 5, 6 நேற்று வரை அந்த நிகழ்வுகள் தொடர்ந்து நடந்தது. நேற்றைய தினம் கூட பல்வேறு மாவட்டங்களிலிருந்து ஆர்வமாக அதிக அளவிலே இயக்கத்தினுடைய பொறுப்பாளர்கள் தேர்தலிலே நிற்க வேண்டும் என்ற ஆர்வம் காட்டியதன் காரணமாக இன்று ஒரு நாள் 7ஆம் தேதி படிவங்கள் கொடுக்கக்கூடிய நிலையை நீட்டியிருக்கிறோம். இன்றும் படிவங்களை தமிழ் மாநில காங்கிரஸ் கட்சி அலுவலகத்திலே போட்டியிடக்கூடிய வேட்பாளர்கள் தொகுதிகளுக்கு கொடுக்கின்றோம். இன்றே தமிழ் மாநில காங்கிரஸ் கட்சியின் சார்பிலே ஒரு தேர்தல் குழு அறிவிப்பு வெளிவர இருக்கிறது. அந்த தேர்தல் குழு பாரதிய ஜனதா கட்சியினுடைய தேர்தல் குழுவோடு அமர்ந்து பேசி தொகுதி எண்ணிக்கை, தொகுதி கொடுத்து இறுதி முடிவு செய்யும் என்பதை தெரிவிக்க விரும்புகிறேன்.
சார், ஒருவேளை சைக்கிள் சின்னம் ஒதுக்கப்படலைன்னா தாமரை சின்னத்தில் போட்டியிடுவீங்களா?
தமிழ் மாநில காங்கிரஸ் கட்சிக்கு சைக்கிள் சின்னம் என்பது எங்களுடைய மிக முக்கியமான சின்னம், வெற்றி சின்னம் என்று நாங்கள் கருதுகிறோம். அந்த வெற்றி சின்னம் எங்களுக்கு கிடைப்பதற்கான ஆக்கப்பூர்வமான பணிகளிலே எங்களுடைய வழக்கறிஞர்கள் தேர்தல் ஆணையத்தை அணுகி தங்களுடைய பணியை முறையே சரியே ஆற்றிக் கொண்டிருக்கிறார்கள். அந்த சின்னம் கிடைக்கும் என்று நாங்கள் முழுமையாக நம்புகிறோம். சென்ற பாராளுமன்ற தேர்தலில் கூட அதிமுக பாஜக கூட்டணியிலே இருந்தபோது தனி சின்னத்திலே தமிழ் மாநில காங்கிரஸ் கட்சி போட்டியிட்டதை நினைவு கூற விரும்புகிறேன். கூட்டணியினுடைய தலைமை கட்சி பாரதிய ஜனதா கட்சி. பாரதிய ஜனதா கட்சியை பொறுத்தவரையிலே பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்களது தலைமையை ஏற்று செயல்படக்கூடிய கட்சிகள் மூன்றாவது முறையாக பாரதிய ஜனதா அரசு வெற்றி பெற வேண்டும் என்று நினைத்து தங்களோடு பயணிக்கக்கூடிய ஒத்த கருத்துடைய கட்சிகள் ஒன்று சேர வேண்டும் என்ற விருப்பத்தை கூறியிருக்கிறார்.